Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜனவரி 26ஆம் தேதி என்னைக்கு நடக்க போகுது, ஈவினிங் நடக்க போகுது. எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, Sri Sairam institute of technology சென்னையில் தான் இது நடக்க போகுது. அங்கே இருக்கக்கூடிய இண்டோர் ஸ்டேடியமில் இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுதுங்க. ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நியூஸ் அப்டேட் வந்து லைக்கான நிறுவனம் அப்டேட் போட்டதுலேருந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து என்கிட்ட வந்து என்ன கேட்டுருக்காங்கன்னா, பர்சனலி டிக்கெட் ஏதாவது வாங்க முடியுமா, சென்னையில் தான் நடக்குது, இந்த டிக்கெட் ஏதாவது வாங்க முடியுமா, கிடைக்குமா, ஏன்னா அது வந்து ஒரு காலேஜில் நடக்குது, காலேஜில் யார்கிட்ட பேசி வாங்க முடியுமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு வழி இருக்கா, ஒரு டிக்கெட் கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுருக்காங்க. ஸோ நான் வந்து இது சம்மந்தமாக கொஞ்சம் விசாரித்து பார்த்தேன். சரி, ஏதாவது நமக்கு அட்லீஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம எல்லா ஃபேன்ஸுக்காக ஏதாவது தெரிய வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்து பார்த்தா ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து நம்ம ரஜினி சாரோடைய ரசிகர் மன்றம் சார்பாகவே இந்த டிக்கெட்டை தராங்க. பட் ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக தான் தராங்க. நீங்கள் உங்களுடைய ரெஸ்பெக்டிவ் உங்களுடைய மாவட்டத்துக்கான ரஜினி சாரோடைய ரஜினி ரசிகர் மன்றத்தோடைய தலைவர் இல்லை அந்த மன்றத்தை போய் நீங்கள் அணுகுனாலே அவங்களே சொல்லிடுவாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய இல்லை அதை சுற்றி இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்துக்கு இந்த டிக்கெட் வந்து விநியோகித்திருக்காங்க. அவங்க மூலியமா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பட் நீங்கள் வேற ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மதுரை, திருச்சி, கடலூர் அந்த மாதிரி தூரமாக இருக்கீங்க அப்படின்னாக்கா அது எனக்கு தெரியல, அது நீங்கள் உங்கள் ரசிகர் மன்றத்தில் தான் கேட்கணும். பட் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஸோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்துக்கு இது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக தான் தராங்க. நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கணும், இது வந்து ரஜினி சாரோட படம் கூட. ஸோ ரொம்ப லிமிட்டடாக தான் தந்திருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு கவர்மெண்ட்டோடைய ஒரு பப்ளிக் பிளேஸ்லையோ இல்லை கவர்மெண்ட்டோடைய ஒரு பப்ளிக் ஹால்லையோ இல்லை ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்லையோ எங்கேயும் நடக்கல. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு காலேஜ், ஒரு ப்ரைவேட்டான ஒரு இண்டோர் ஒரு ஹாலில் தான் இது நடக்குது. ஸோ அதனால் ரொம்ப லிமிட்டடாக தான் டிக்கெட் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அவங்கள போய் நீங்கள் அணுகுனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.